இப்ப நம்முடைய தோட்டத்துல களை ஆய்வு இது எத்தனை தென்னை மரம் இருக்கு நாளைக்கு ஒருக்கா காய் வெட்டுறீங்க காய் வந்து மாசத்துக்கு மாதத்துக்கு இப்ப எவ்வளவு காய்கள் வருது காய் வந்து இந்த மாசத்துல வந்து எழுநூத்தி எழுபது ரூபாய் இருநூற்றி ஐம்பது மரத்தில் வெறும் எழுநூறு காய் தான் அது போல் வந்து தண்ணிகள் மழைகளில் மழை இந்த தொடவை மழையினுடைய அளவு கம்மி மழை பெஞ்சதுன்னா உரம் போட்டு கொஞ்சம் காய் அதிகமாக வரும் உரம் என்னென்ன உரம் கொடுக்குறீங்கன்னா அந்த எருவும் இதுக்கு மட்டும் தான் மழை நீரை தேக்குறீங்களா இல்லையா அதெல்லாம் இல்லைங்க நம்ம வந்து போரோட தண்ணி போர் தண்ணியை தான் இதுக்கு விடுறீங்க